நேத்து பாஸ்டம்மா ஒரு விஷயம் சொன்னாங்களே, அது நல்லா இருந்துச்சு. நம்ம நிறைய நேரம் வந்து ஏதாவது ஆபத்துல இருக்கப்பதான் நம்ம ஜெபம் பண்றோம், ஆபத்துல இருக்க நேரம் தான் பைபிள் படிக்கிறோம். ஆனா எப்பயுமே அந்த ஜெபத்தோட இருக்கிற வாழ்க்கை, எப்பயுமே பைபிள் படிக்கிற ஒரு வாழ்க்கை தான் நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து அந்த மெசேஜ்ல வந்து சொன்னாங்க. அது உண்மையா நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு நான் எப்படியாவது வந்து இந்த பிரசங்கியை உட்காந்து நான் வந்து படிக்க போறேன்.
இன்னைக்கு நம்மளுடைய இன்னைக்கு வேலையை நம்ம ஆரம்பிச்சிருவோம். நேத்து ஒருத்தி வந்தா, ஒருத்திய பத்தி சொன்னா, ஆனா அவ கிறிஸ்தவ போல, கொஞ்சம் ஜெபம் பண்றவளும் போல. அவளை எப்பயுமே அவளுக்கு வந்து ஒரு இது பண்ணணும்னு நேத்து வந்து சொன்னா. சரி அவளுக்கே நம்ம அடிச்சு இப்ப எல்லா டீட்டெயில்ஸும் வாங்கிருவோம், அவளை பத்தி நான் எல்லா டீட்டெயில்ஸும். ஹலோ, ஆமா மேடம், நேத்து நீங்க வந்தீங்கல்ல? ஆமா, நேத்து ஒருத்தவங்களை பத்தி சொன்னீங்கல்ல? ஆமா, சொல்லுங்களேன் அவங்கள பத்தி டீட்டெயில்ஸ். ஏன்னா இன்னைக்கு நான் அந்த வேலையை பார்க்கலான்ட்டு இருக்கேன், அதான். அப்படியா, சரி சரி சரி. ஓ அப்படி சொல்றீங்களோ? ஆனா இதுல ஒரு ரிஸ்க் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா வந்து அவங்க நீங்க சொல்றத பார்த்தா அவங்க கிறிஸ்தவங்க, நல்லா prayer பண்றவங்க நீங்க சொல்றீங்க. ஒரு சில நேரம் நமக்கு வந்து பேக் ஃபயர் ஆனாலும் ஆகும். இருந்தாலும் வந்து நான் வந்து கண்டிப்பா நான் வந்து ட்ரை பண்றேன். ஏன்னா நீங்க நல்ல பேமெண்ட் கொடுத்துருக்கீங்க பாத்தீங்களா, நல்ல பேமெண்ட். கண்டிப்பா நான் வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு பயங்கர பவர்ஃபுல்லா நம்ம வந்து பாத்துருவோம். நல்லா பண்ணிடலாம், நல்லா பண்ணிடலாம், பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு நல்லா நீட்டா முடிச்சு உங்களுக்கு ஒரு நாளை கூப்பிடுறேன். நான் இன்னைக்கு உங்களோட ப்ராஜெக்ட் தான் நான் எடுத்து வச்சிருக்கேன், உங்களோட தான். சரி சரி சரி. பேர் என்ன? ஓ ஜாஸ்மினா, சரி சரி சரி. சரி. அப்பாடா, இந்த அம்மா வந்து சொல்லியிருக்கு ஜாஸ்மின்னு அவங்க பேரான். இந்தா இதுதான் நம்ம அந்த அந்த பிள்ளை. நம்ம இந்த பிள்ளைக்கு தான் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இது பண்ணணும். நல்லா ஆவிக்குரிய பிள்ளை போல. இந்த பிள்ளைய வந்து கதா கதான்னு எரிய வைக்கணுமா? எப்படி கதா கதான்னு எரிய வைக்கணும்? நம்மகிட்ட எப்பயுமே ஒரு பெரிய ஆயுதம் இருக்கு, ஃபர்ஸ்ட் அதையே யூஸ் பண்ணிடுவோம்.
பாஸ்டமா நேற்று வந்து ஒரு மெத்தட் சொல்லி தந்தாங்க, ப்ரேயர்லேயே ஒரு மெத்தட். அதை வந்து இன்னைக்கு கண்டிப்பா நம்ம ஜெபத்துல வந்து அந்த மெத்தட்ல வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்க்கணும். ஏன்னா நிறைய நேரம் வந்து நமக்கு விரோதமா எழும்புறத வந்து இந்த வசனத்தின்படி பிரசங்கில வருது. நல்ல வசனம் பிரசங்கி 10:8 இருக்கு. படுகுழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான். நமக்கு விரோதமா யாரா படுகுழியை வெட்டினா இயேசு நாமத்தினாலே அவன் தான் அந்த படுகுழியில விழுகணும்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி இந்த இடத்துல வருதே, ஆமான் வந்து மொர்தெகாய்க்காக ஒரு தூக்கு மரம் செஞ்சிருக்கான். ஆனா வந்து ராஜா வந்து சொல்றாரு, அதிலே அவனை தூக்கி போடுங்கன்னு சொல்றாரு. எஸ்தர் 7:9 இருக்கு. அப்ப நமக்கு விரோதமா யாராவது செய்யும் போது, நமக்கு ஆவியானவர் உணர்த்தும் போது, இயேசு நாமத்தினாலே அது எங்க இருந்து வந்துச்சோ அங்கே திரும்பி போவதாக அப்படின்னு வந்து நம்ம கட்டளை கொடுக்கலாம் அப்படின்னு பாஸ்டர்மா சொன்னாங்க. பரவாயில்ல, இந்த பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த டைம் நம்ம ஜெபிக்கும் போது நம்ம அப்படி ஜெபிக்கணும்.
இதுதான் அந்த ஜாஸ்மின். இந்த ஜாஸ்மினை இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அந்த அம்மா சொன்ன மாதிரியே நம்ம அவங்க வாழ்க்கையை வந்து எரிய வைக்க போறோம். எரியறதுனாலே நமக்கு மிளகாத்தூள் தான். மிளகாத்தூள் பொதுவாகவே கத கதன்னு எரியும் யாருக்குனாலும். சரி, மிளகாத்தூளை எடுத்து உடம்பு பூரா போடுவோம், கை கால் எல்லா பக்கமும் போட்டு உடம்பு பூரா நம்ம மிளகாத்தூளை இப்ப தூவி விட்டாச்சுப்பா. ஏன் அப்படின்னா இப்ப பாருங்க, கத கதன்னு இப்ப அங்க வந்து எரிய ஆரம்பிக்கும் பாருங்க, கத கதன்னு. இன்னும் வந்து எல்லா ஆக்டிவிட்டியும் மாறிடும், பயங்கரமா எரியும், எரிச்சலா இருக்கும். அவன் தொழில இருந்து எல்லாத்துல இருந்தும் அப்படியே பத்திக்கிட்டு எரியிற மாதிரி சரீர பலவீனத்துல கூட எல்லாத்துலயும் பத்திக்கிட்டு எரிஞ்சிரும். இப்போ அவ்வளோ பவர்ஃபுல்லா வல்லமையா நான் வந்து இப்போ அவங்களுக்கு நான் பண்ணியிருக்கேன்.
யார் இது ஆஃபீஸ்ல இருந்து கால் பண்றாங்களா? லீவ் விட்டாலுமே இதே ஒரு கால் வந்துட்டே இருக்கும்பா. ஹலோ, அப்படியா? நீங்களே அதை பண்ண வேண்டியதானே? லீவ் எடுத்தாலுமே என்னை நிம்மதியா இருக்க விட மாட்டேங்களே. சரி சரி, பார்த்து பண்ணுங்க. நான் எல்லாமே கரெக்டாக தான் முடிச்சு வச்சுட்டு வந்தேன். இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவ் எடுத்தேன், அதுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனையா? சரி, பார்த்து ஏதாவது பண்ணுங்க. அப்பா ஒரே எரிச்சலா இருக்குப்பா, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. எவ்வளோ ஒரு வாழ்க்கையே என்னமோ எரியிற மாதிரி இருக்கு. என்னுடைய சரீரமும் என்னமோ பண்ற மாதிரியே இருக்கே, ஒரு மாதிரி இருக்கு. சரி, நம்ம வந்து பைபிளை வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டாம். நேற்று பாஸ்டம்மா சொன்ன மாதிரியே நம்ம வந்து prayer பண்ணுவோம். இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது எஸ்தர் 6:13 இருக்கு. ஆமான் தனக்கு நேரிட்ட எல்லாவற்றையும் தன் மனைவியாகிய சிரோசுக்கும் தன் சிநேகிதர் எல்லாருக்கும் அறிவித்த போது அவனுடைய ஆலோசனைக்காரரும், ஆக்சுவலி இந்த இடத்துல ஆலோசனைக்காரன்றது பாஸ்டம்மா வந்து நேற்று என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி இந்த துர்க்காரியங்களுக்கு ஆலோசனை சொன்னாங்க. இந்த காலத்துல வந்து நம்ம இந்த மந்திரவாதிகள் தான் நிறைய இந்த மாதிரி துர்க்காரியங்கள் ஆலோசனை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்க போல, அந்த மந்திரவாதிகள் மாதிரி ஆட்களும் அவன் மனைவியாகிய சிரேஷும் அவனை பார்த்து, மொர்தெகாய்க்கு முன்பாக நீ தாழ்ந்து போக தொடங்கினீர், அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம் என்றார்கள். நிச்சயமா எனக்கு இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைக்கு விரோதமா என்ன செஞ்சாலும் அது நிச்சயமா அவங்க தாழ்ந்து போவது நிச்சயம். நம்ம வந்து இந்த வசனத்தை அறிக்கை பண்ணி நம்ம ஜெபம் பண்ணுவோம். அது நான் அந்த ஜெபம் பண்ற கொஞ்சம் கேப்லயே இவ்வளவு உடம்புலாம் ரொம்ப எரியுதே.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே, பரம தகப்பனே, உம்மை துதிக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே இந்த நேரத்துல ஆண்டவரே ஸ்தோத்திரம், எனக்கு விரோதமா உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாய்க்காமல் போவதாக. நான் பிரசங்கில வாசிப்படி படுகுழியை வெட்டுகிறவன் தானே அதுல விழுவான்ற வார்த்தையின்படி என் ஆபீஸ்ல எனக்கு விரோதமா என்ன சதி திட்டங்கள் நடந்தாலும், எங்க குடும்பத்திலேயோ இல்ல யாரோ எனக்கு தெரிந்தோ தெரியாமலோ யார் என்ன காரியங்கள் பண்ணாலும் இப்போதே இயேசுவின் நாமத்தினாலே படுகுழியை வெட்டுகிறவன் தானே அதுல விழுவான்ற வார்த்தையின்படி அவங்க என்ன திட்டங்கள் பண்ணாங்களோ அது அவங்களுக்கே போய் பலிக்க முடியாது நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் திருப்பி அனுப்பினேன். எந்த ஆயுதங்களா இருந்தாலும் எந்த போராட்டமா இருந்தாலும் இப்போது அது எங்க இருந்து வந்துச்சோ, எந்த இருளின் ராஜ்யத்துல இருந்து வந்துச்சோ, நான் இப்போதே அதை திருப்பி அனுப்புறேன். இயேசுவின் நாமத்தினாலே திரும்பி போவதாக. இந்த இடத்துல நான் வாசிச்சது படி அப்பொழுது ராஜா அதிலே அவனை தூக்கி போடுங்கள் என்று சொன்னப்பட்டது போல எனக்கு விரோதமாக என்ன காரியங்கள் எந்த மாதிரி காரியங்கள் நடந்திருந்தாலும் இப்போதே அது அங்கே திரும்பி போகும்படியா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நான் கட்டளை கொடுக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே மரணமும் ஜீவனும் ஆண்டவரே உங்க நாவின் அதிகாரத்துல இருந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு விரோதமா எந்த மரணமும் வராது. நான் நிச்சயமா நான் ஜீவனோடு இருப்பேன். நான் நிச்சயமா சந்தோஷமா நான் சந்தோஷத்தோடு இருப்பேன். ஏன்னா நீங்க அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் எனக்கு தந்திருக்கீங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எதுவும் பலிக்காமல் போவதாக. எனக்கு விரோதமா உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களா பலிக்காமல் போவதாக. எனக்கு விரோதமா உருவாக்கப்படுகிற ஜெபங்கள், எனக்கு விரோதமா பேசப்படுகிற வார்த்தைகள், எனக்கு விரோதமா இருக்கிறதான எந்த மந்திரங்கள் தந்திரங்கள் எதுவா இருந்தாலும் இப்போதே இயேசுவின் நாமத்தினாலே அது பலிக்காமல் போவதாக. நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
என்ன போன் வருது, போன் வருது.
என் ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
என்ன இவன்ட்டு இருந்து போன் வருது? நம்ம தான் வேலையை முடிச்சிட்டோமே. ஹலோ ஹலோ மேடம் சொல்லுங்க. என்னது எரியுதா? ஏன் நான் அவங்களுக்கு எரியறதெல்லாம் வச்சேன், உங்களுக்கு எரியுதா? ஆபீஸ்ல என்ன பிரச்சனை? நீங்க சொல்றதெல்லாம் நான் அவங்களுக்கெல்லாம் பண்ணேன். அதைத்தான் நீ என்கிட்டயே கேக்குறியா? யோ ஆக்சுவலி என்ன தெரியுமா நடந்திருக்கு? ஆக்சுவலி நம்ம பண்ணது எல்லாமே நமக்கே இப்ப திருப்பி பேக் ஃபயர் ஆயிருக்கு. நான் முன்னாடியே சொன்னேன் பாத்தியா, அவங்க ஒரு ஆவிக்குரியவங்க, அவங்க கிட்ட நம்ம இது பண்ணக்கூடாது அப்படின்னு. நீ தான் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொன்ன. இருந்தாலும் நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு நானும் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோவேன். என்னது யோ இதெல்லாம் திருப்பிலாம் நமக்கு பண்ண மட்டும்தான் ஏன் முடியும்? உனக்கு திருப்பி இதை எடுக்கலக்கெல்லாம் எனக்கு பவர் கிடையாது. அவங்ககிட்ட இருக்க அளவுக்குலாம் நம்மகிட்ட பவர் கிடையாது. நீ என்னத்துக்கு வேலை பாக்குறியா? ஏ ஏயா என்ன திட்டுற? அப்போ அவன் பவர் வேணா நீ தான் அவங்ககிட்ட தான் போகணும். ஏன்னா நான் ஆரம்பத்துல நான் உன்கிட்ட இதெல்லாம் சொல்லி கண்டிஷன் வாங்கி தான் நான் வந்து இது பண்ணேன். ஏன்னா நம்மகிட்ட இந்த அளவு பவர் கிடையாது, அவங்க பவரான ஆளு கண்டிப்பா பேக் ஃபயர் அடிச்சாலும் அடிக்கணும்னு. நீ இப்ப கொஞ்ச நேரத்துல எனக்கே இப்ப பேக் ஃபயர் அடிக்கதான் போகுது.
உனக்கு விடுதலை வேணா நீ அவங்ககிட்ட ஏசுகிட்ட தான் நீ போகணும். என்கிட்ட இவ்வளோ கிடையாது. எனக்கு திருப்பி வந்து எனக்கு கொடுக்க தான் அவங்களுக்கு வந்து எரிய வைக்க தான் முடியும். அது எரியறது எடுக்கிறதுக்கெல்லாம் எனக்கு வந்து சக்தி கிடையாது. நீ அப்ப நீ ஏசிட்டே போ, என்கிட்ட எதுக்கு வந்த? ஏசிட்டே போ, ஏசிட்ட போனாதான் உனக்கு இப்ப விடுதலை கிடைக்கும். நீ அங்கேயே போ, அங்கேயே போய் ஜோமணி அங்கேயே போ. எம்மாடி இது என்ன பொம்பளையோ போ, இப்படி நமக்கு திருப்பி அனுப்பிக்கிட்டா இவ இதை விட இவ இருக்கா, போமா நீ அங்கேயே போய் அங்கதான் உனக்கு விடுதலை கிடைக்கும். என்கிட்டலாம் கிடையாது, எனக்கு எரிய வைக்க தான் தெரியும். ஒரு டைம் திருப்பி எனக்கு விடுதலை கொடுக்கலாம் எனக்கு தெரியாது. ஆ ஆ சரி நீயே போ, எனக்கு என் வேலைக்கு நீ பாக்க வச்சுட்ட போ. இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் நம்ம எடுக்கவே கூடாது. நம்ம நம்ம பொழப்புல மண்ணள்ளி போட்டுருவாங்க போல. சரி,
அப்பாடா, இப்பதான் ஃப்ரீயா இருக்கு. நம்ம prayer பண்ணாக்க அப்புறம் தான். அதுவும் இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவன் மனைவியாகிய சிரேஷும் வந்து அந்த பார்த்து, நீங்க வந்து அந்த அவன் வந்து யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம். நமக்கு விரோதமா யார் செய்ய நினைச்சாலும் நிச்சயமா தாழ்ந்து போவது நிச்சயம்தான். சரி, நான் ஆபீஸ்ல என்னதான் நடந்துச்சுன்னு வந்து கேட்போம். ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்களே. ஹலோ, என்னம்மா பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சா? ஒரு நாள் தான் நான் லீவ் போட்டேன், அதுக்குள்ள அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை என் வேலைக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி சொன்னீங்களே. இப்படியா? அது நான் பண்ண மிஸ்டேக் இல்லையா? சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. ஆமா சரி, மேனேஜர் வந்து அப்படி சொன்னாரோ நாளைக்கு என்னை பார்த்து இது பண்ணணும்னு. சரி, எவ்வளவு சந்தோஷமான விஷயம். சரிம்மா சரிம்மா சரிம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா. அப்பாடா, இந்த வசனத்துல இருக்க மாதிரியே இருக்கே. எஸ்தர் 8:1-2 இருக்கே. ராஜா ஆமானின் கையிலிருந்து வாங்கி போட்ட தம்முடைய மோதிரத்தை எடுத்து அதை மொர்தெகாய்க்கு கொடுத்தான். எஸ்தர் மொர்தெகாயை ஆமானின் அரண்மனைக்கு அதிகாரியாய் வைத்தான். பரவாயில்லையே, மேனேஜர் ஒரு நாள் நம்மளை பாராட்டியே பேச மாட்டாரே. எப்பயுமே நம்மள ஒரு மாதிரியாதான் பேசுவார், கண்டுக்கவே மாட்டாரு. ஆனா நம்மளை பார்த்து மேனேஜர் பாராட்டணும்னு சொன்னாராமே, இதுவே ஒரு பெரிய சர்ப்ரைஸா தான் இருக்கு. ஆண்டவர் என்னுடைய சிறையிருப்பை மாற்றிட்டார். Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers sisters.
இப்ப நம்ம வந்து பார்த்தோம், நம்ம வந்து எப்படி நம்ம எதிரிகள் வந்து நமக்கு விரோதமா செய்யும் போது நம்ம அதை கரெக்டா நம்ம கடிச்சு நம்ம ஜெபிக்கும் போது அந்த அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகும்.
Back fire ஆகுது.
அது வந்து உண்மையாமே அந்த ஸ்பிரிச்சுவல் உலகத்துல நடக்கிற ஒரு விஷயம்தான்.
ம்
நிறைய நேரம் வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது, அவங்க அந்த பிரச்சனையில மாட்டிக்கிறதே தெரியாம வந்து மாட்டிக்குவாங்க.
ம்
அதான் நம்ம வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம எப்படி இருக்கணும்னா மொர்தெகாய் மாதிரி நம்ம வந்து ஜெபத்தோடு இருக்கணும்.
ம்
ஆண்டவருக்கு பயந்த ஒரு மனுஷனா இருக்கணும். ஆண்டவர்கிட்ட எப்படி அன்பு செலுத்துற ஒரு மனுஷனா இருக்கணும். செலுத்தும் போது நம்ம நிச்சயமா நமக்கு விரோதமா நடக்கிற எல்லா காரியங்களும் அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிரும். ஆண்டவர் வந்து நம்மளை வந்து பாதுகாப்பார்.
ம் காரியம் மாறுதலாய் மாறிந்தது அப்படிங்கிற.
நாம முடிந்தது. அந்த வசனம் நல்லா இருக்கும். எஸ்தர்லயே அந்த வசனம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
காரியம் மாறுதலாய் முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இந்த மாதிரி தான் வந்து நிறைய ஒருவேளை நீங்களும் கூட இதே மாதிரி ஒரு பிரச்சனையில வந்து நீங்க கோ த்ரூ பண்ணியிருக்கலாம். நிச்சயமா வந்து இதே மாதிரி வசனத்தை சொல்லி நீங்க prayer பண்ணுங்க. நிச்சயமா உங்களுடைய காரியமும் எப்படி சொல்லலாம், அன்னைக்கு மொர்தெகாய்க்கு வந்து எஸ்தருக்கு அவங்களுக்கு வந்து ம்
எஸ்தர் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாவும் இருந்தாங்க. எஸ்தர் வந்து அந்த 3 days fasting போட்டு இருந்தாங்க.
ம்
அது ஜெபம் தான் முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியமானதே ஜெபம் தான் அந்த இதுல.
ஏன் அப்படின்னா நமக்கு விடுதலை கிடைக்கிறதான ஒரு இடம் வந்து இயேசு கிறிஸ்துவிட்ட தான். நம்ம இப்ப அந்த ஸ்கிட்லயே நம்ம பார்த்தோம், அவங்களால வந்து வைக்க மட்டும்தான் முடியும். ஸோ அவங்களுக்கு விடுதலை வந்து கொடுக்க முடியாது. நம்மளும் சரி விடுதலை நம்ம வாங்கணும் அப்படின்னா ஆண்டவரால மட்டும்தான், ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் விடுதலை இருக்கு.
ரெண்டாவது அந்த அனுப்புற அந்த ஒரு ஸ்பிரிட் அனுப்புறாங்கன்னு வைங்களேன், ஏதோ ஒரு இதை பண்ணி தான் அனுப்புவாங்க, ஏதோ ஒரு ஏவல் ஆவி அந்த மாதிரி தான் அனுப்புவாங்க.
ம்
அதுக்கு வந்து இரக்கம் அப்படின்லாம் கிடையாது. அது வந்து அந்த டாஸ்கை கொடுத்துட்டா அதை செஞ்சு முடிக்கணும்.
ம்
அதுக்கு தெரிஞ்சது அதான்.
ம்
அது வந்து இப்ப ஒண்ணு எனக்கு செய்யும், இல்லைன்னா அது யாருக்கும் செய்யும். அது வந்து செய்யாமலாம் திரும்பி போகாது மொத்தத்துல.
ஆ
அதுக்கு வந்து இரக்கம், நம்ம ஆண்டவருக்கு இருக்கிற மாதிரி இரக்கம், தயவு, உருக்கம் அப்படின்லாம் வந்து இருக்காது. நம்ம கஸ்டமர் தானே, நம்ம போய் திருப்பி அடிக்கலாமா அப்படின்லாம் அது வந்து நினைக்காது. ஒண்ணும் அவங்களுக்கு அடிக்கும், அப்படி அங்க பழிக்கல அப்படின்னா வச்சவனுக்கே அடிக்கும்.
ம்
அந்த மாதிரிதான் வந்து அந்த மாதிரி ஏவல் அவைகள் வந்து அப்படிதான் வந்து கிரியை செய்யும்.
ம் ஸோ நம்ம எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மகிட்ட வந்து இருந்து அது விலகி போய் அவங்களுக்கு வச்சவங்களுக்கு போகும். நம்மளும் வந்து ஜபத்துல இல்லாம நம்மளும் வந்து ஒரு சாதாரணமா வந்து ஒரு ஒரு நார்மலா எதுவுமே பண்ணாம இருந்தோம்னா அந்த இது வந்து நம்மளை வந்து எப்பயுமே அழிச்சிரும். நம்ம எப்பயுமே அந்த எரிஞ்சுக்கிட்டே இருக்க மாதிரி அந்த ஒரு ஃபீலிங் வந்து நமக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
இப்ப நீங்க இதை பாக்குற நீங்க கூட வந்து இப்படி prayer பண்ணலாம். நீங்க வந்து அந்த வசனத்தெல்லாம் எடுத்துக்கொண்டு நீங்க வந்து எனக்கு விரோதமா எந்த உனக்கு விரோதமா உருவாக்கக்கூடிய எந்த ஆயுதம் வாய்க்காம போ சொல்லியிருக்காரு ஆண்டவர்.
ம்
அதே மாதிரி நம்ம எந்த மனுஷன் நமக்கு விரோதமா தூக்கு மேடை செஞ்சானோ அந்த தூக்கு மேடையில அவனே போடுறதுக்கு தான் ஆண்டவர் வந்து வச்சிருக்காரு.
படுகொலை. ம் ம்
இப்ப எனக்கு விரோதமா இல்ல என் குடும்பத்துக்கு விரோதமா, என் பொருளாதாரத்துக்கு விரோதமா, என் வேலைக்கு விரோதமா, என் பிள்ளைகளுக்கு விரோதமா, என்னோட ஞானத்துக்கு விரோதமா யார் என்ன செஞ்சிருந்தாலும் இப்போதே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நான் திருப்பி அனுப்புகிறேன் அப்படின்னு வந்து அந்த அதிகாரத்தை நீங்க எடுத்துக்கோங்க.
ம் ம்
அந்த அதிகாரத்தை எடுத்து நீங்க அந்த வார்த்தைகளை நீங்க சொல்ல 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 அது உங்கள்கிட்ட இருந்து அது பேக் ஃபயர் ஆகி அவங்கள்ட்ட போகிறது வந்து நீங்க பார்க்க முடியும்.
கண்டிப்பா. ஏன்னா இது ரொம்ப 100% வந்து ஒரு உண்மை. இது அநேகருடைய வாழ்க்கையில நடந்ததான ஒரு சம்பவம். அதுல இருந்து அவங்களும் விடுதலை வாங்கி இன்னைக்கு உண்மையாமே ஆராதிக்கிறதான ஒரு உண்மை சம்பவம்னே நம்ம வந்து சொல்லிக்கலாம். இதை வந்து நாங்க வந்து ஒரு சும்மா சாதாரணமா ஒரு இதா வந்து நாங்க நடிச்சு காமிச்சிருக்கோம். இது உங்களுக்கு புரியறதுக்காக தான் நாங்க வந்து இந்த மாதிரி இது வந்து பண்ணியிருக்கோம். ஸோ நீங்க உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் எப்படி இயங்குது அப்படிங்கிறத வந்து ஒரு சின்னதா பண்ணி காமிச்சிருக்கோம். இது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோவை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயத்துல கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து இது பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.